الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من قرأ حاميم المؤمن إلى إليه المصير وآية الكرسي حين يصبح حفظ بهما حتى يمسي، ومن قرأها حين يمسي حفظ بهما حتى يصبح. رواه الترمذي أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்தின் பாதுகாப்பிற்காக இடையூறு தரக்கூடிய, தொல்லை தரக்கூடிய பல்வேறு பொருட்களிலிருந்தும், அதே போன்று ஷைத்தான்கள், கெட்ட ஜின்கள் இவைகளிடமிருந்தும் பாதுகாப்பை பெற்றுத் தருவதற்காக பல்வேறு வழிமுறைகளை தன்னுடைய நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார்கள். அந்த வரிசையில ஜாமிஅ திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்திலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி பதிவாக இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கரஅ ஹாமீம் அல் முஃமினி இலா இலைஹில் மஸீர். குர்ஆன் ஷரீஃபில் சூரத்துல் முஃமின் என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது. இருபத்தி நான்காவது ஜுஸூல சூரத்துல் முஃமின் என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அதனுடைய மூன்று வசனங்களை, ஆரம்பத்திலே உள்ள மூன்று வசனங்களை யார் ஓதிவிட்டு அத்தோடு சேர்ந்து ஆயத்தல் குர்சி, ஆயத்துல் குர்சியையும் யார் ஓதுகிறாரோ, ஹீன யுஸ்பிஹ, காலை நேரத்திலே அவர் அதை ஓதினால், ஹுஃபில பிஹிமா ஹத்தா யும்சிய, மாலை வரை அந்த இரண்டு வசனங்களின் மூலமாக அவர் பாதுகாக்கப்படுகிறார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த நபிமொழியினுடைய தொடரிலே வருகிறது, வமன் கரஅஹா ஹீன யும்சி, மாலை நேரத்திலே அந்த வசனங்களை ஓதினால் ஹுஃபில பிஹிமா ஹத்தா யுஸ்பிஹ, காலை வரை அவர் எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் பாதுகாக்கப்படுகிறார் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். சூரத்துல் முஃமின் என்பதிலே தொடக்கத்திலே மூன்று வசனங்களை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டியிருக்கிறார்கள். அந்த வசனங்கள் நாம் எடுத்து பார்த்து தொடர்ந்து ஓதுகிற பழக்கத்தை வைத்துக் கொண்டு விட்டால் ஒரு மூன்று வரி ஒரு நான்கு வரி வருகிறது, அவ்வளவுதான். அந்த வசனத்தை ஓதிவிட்டு அத்தோடு ஆயத்துல் குர்சியையும் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்ற வசனத்தையும் சேர்த்து ஓதுகிற பழக்கத்தை உருவாக்கி கொண்டால் எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கிறது என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அல் முஃமின் என்ற அத்தியாயத்திலே வரக்கூடிய அந்த மூன்று வசனங்களுடைய பொருள் இதுதான். ஹாமீம் என்று சொன்னால் இதனுடைய பொருள் அல்லாஹுக்கு மாத்திரமே தெரியும். பொதுவாகவே குர்ஆன் ஷரீஃபில் சூறாக்களுடைய தொடக்கங்களிலே வரக்கூடிய தனித்த எழுத்துக்கள் ஹுரூஃபுல் முகத்தாத் என்று சொல்வார்கள் அரபியிலே. அந்த எழுத்துக்களுடைய பொருளை யாருமே சொல்லாமல், அல்லாஹும் அதை யாருக்கும் அறிவித்துக் கொடுக்காமல் தன் வசம் மாத்திரமே அதை வைத்திருக்கிறார். எல்லா வசனங்களுக்கும் எல்லா வார்த்தைகளுக்கும் அர்த்தங்களும் விளக்கங்களும் சொல்வதற்கு மனிதர்கள் வந்துவிட்டால் எல்லாமே எனக்கு தெரியும் என்ற எண்ணம் கூட அவருடைய உள்ளத்திலே வந்துவிடலாம். மனிதனிடத்திலே இயலாமை என்பது இல்லாமலாகி ஆணவம் என்பது அதிகரித்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே சூறாக்களுடைய தொடக்கத்திலே வரக்கூடிய ஹுரூஃபுல் முகத்தாத் என்று சொல்லப்படக்கூடிய தனித்த எழுத்துக்களின் அர்த்தங்களை ரப்புல் ஆலமீன் வெளிப்படுத்தாமல் வைத்திருக்கிறார். அலிஃப் லாம் மீம் என்று சொல்கிறோம். திருமறையினுடைய தெளிவுரைகள் எதை எடுத்து பார்த்தாலும் அங்கே இப்படித்தான் அர்த்தம் எழுதியிருப்பார்கள். அல்லாஹு அஅலமு பி முராதிஹி, அல்லாஹ் தான் இதனுடைய நோக்கத்தை அறிந்தவன் என்று எழுதியிருப்பார்கள். அதே போன்று யாசீன் என்று சொல்கிறோம், சூறாவினுடைய ஆரம்பத்திலே வரக்கூடிய வார்த்தை.
அலிஃப் லாம் மீம் ரா என்று சொல்கிறோம், அலிஃப் லாம் மீம் சாத் என்று சொல்கிறோம், ஹாமீம் என்று சொல்கிறோம். இதுவெல்லாம் சூறாக்களுடைய ஆரம்பங்களிலே வரக்கூடிய எழுத்துக்கள். இதனுடைய அர்த்தங்களை அல்லாஹ் மாத்திரமே வழங்கியவன். அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அது தெரியாது. சூரத்துல் முஃமினுடைய தொடக்கத்திலேயும் இந்த ஹாமீம் என்ற வாசகம் வருகிறது. ஹாமீம் என்பதற்கு இந்த அர்த்தமாக இருக்கலாம், அந்த அர்த்தமாக இருக்கலாம், அலிஃப் லாம் மீம் என்பதற்கு என்னென்ன அர்த்தங்களாக இருக்கலாம் என்றெல்லாம் பலரும் பல கருத்துக்களை தெரிவித்திருந்தாலும் கூட அதுவெல்லாம் தோராயமாக யூகத்தின் அடிப்படையிலே சொல்லப்பட்டவைகள் தான். உண்மையான பொருளை ரப்புல் ஆலமீன் மாத்திரமே தன்னுடைய கைவசம் வைத்திருக்கிறார். அல் முஃமின் என்ற அந்த அத்தியாயத்தின் இரண்டாவது வசனம் இப்படி வருகிறது. தன்சீலுல் கிதாபி மின் அல்லாஹில் அஸீஸில் அலீம். கண்ணியமான மிகவும் அறிந்திருக்கக்கூடிய அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கக்கூடிய வேதம் இது. இது இரண்டாவது வசனம். மூன்றாவது வசனம் காஃபிரி தம்பி காஃபிரி தம்பி வகாபிலி தௌபி ஷதீதுல் இகாபி தித்தௌல் லா இலாஹ இல்லா ஹுவ இலைஹில் மஸீர். காஃபிரி தம்பி, ரப்புல் ஆலமீன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். காபிலி தௌபி, தௌபாவை பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். ஆனால் அதே நேரத்தில் ஷதீதுல் இகாப், மனமுரண்டாக பாவம் செய்து கொண்டே இருந்தார். என்றாவது ஒரு நாள் தெரியாமல் செய்துவிட்டோம், அதை பற்றிய விவரங்கள் தெரியாமல் சூழ்நிலையின் காரணமாக, சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக வந்துவிட்டது என்றால் பரவாயில்லை. பாவம் என்று தெரிந்து தொடர்ந்து மனமுரண்டாக என்ன நடக்கிறது என்று பார்த்துக் கொள்ளலாம் என்று அல்லாஹ்விடத்திலேயே போட்டி போடுவதைப் போல பாவத்தை செய்து கொண்டே இருந்தால் ஷதீதுல் இகாப், தண்டனை கொடுப்பதிலே அவன் கடினமானவனாக இருக்கிறான். தித்தௌல், அதே நேரத்திலே நல்லவர்களாக நற்காரியங்கள் செய்பவர்களின் மீது அவன் அருளுடையவனாக இருக்கிறான். லா இலாஹ இல்லாஹுவ, அவனைத் தவிர அல்லாஹ் தவிர வேறு எந்த இறைவனும் இல்லை. இலைஹில் மசீர், அவன் பக்கம்தான் நாம் மீண்டு மறுமையிலே செல்ல வேண்டியது இருக்கிறது என்ற இந்த கருத்துப்பட உள்ள மூன்று வசனங்களையும் ஆயத்துல் குர்சியையும் ஓத வேண்டும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணித்திருக்கிறார்கள்.
இந்த வசனத்திலே ஒரு கருத்து நமக்கு படிப்பினையாக சொல்லித்தரப்படுகிறது. அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அதே போன்று அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை மற்ற பொருட்களின் மூலமாக தீங்குகள் தொல்லைகள் வராமல் ரப்புல் ஆலமீன் காக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு முதல் கட்டமாக நாம் செய்ய வேண்டியது பாவ மன்னிப்பை கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அதைத்தான் இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறியிருக்கிறான், காஃபிரி தம்பி, பாவங்களை மன்னிப்பவன். எனக்கு ஒரு தொல்லை வருகிறது என்றால் நான் ஏதோ ஒரு பாவத்திலே என்னை அறிந்தோ அறியாமலோ நான் சிக்கியிருக்கிறேன் என்று பொருள். எனக்கு ஏதேனும் ஒரு இடையூறு வருகிறது என்று சொன்னால் எனக்கு தெரிந்தோ தெரியாமலோ இறைவனுக்கு பிடிக்காத ஒரு காரியம் என்னிடத்திலே இருக்கிறது என்று பொருள். நாம் அதை அல்லாஹ்விடத்திலே முறையீடு செய்து என்னை மன்னித்து விடு, நீ மன்னிப்பவனாக இருக்கிறாய், தௌபாவை ஒப்புக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறாய், பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டால் உனக்கு இரக்கம் ஏற்பட்டு என்னை மன்னித்து விடுவாய். அதே போன்று உன்னுடைய ஆற்றல் மிகவும் வலுவானது, நான் மனமுரண்டாக செய்தால் நீ எனக்கு தண்டனையும் கொடுத்து விடுவாய், நான் உன்னிடத்திலே போட்டி போடுவதற்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை என்று அல்லாஹ்விடத்திலே நம்முடைய இயலாமையை கூறி ஒப்புக்கொண்டு சரணடையக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் இந்த வசனங்களிலே வருகிறது. இதை காலையில் ஓதிவிட்டால் மாலை வரையும், மாலையில் ஓதிவிட்டால் மறுநாள் காலை வரையும் ரப்புல் ஆலமீன் நம் மீது சந்தோஷப்பட்டு ஷைத்தான்களுடைய தீங்குகள், கெட்ட ஜின்களுடைய தீங்குகள், இன்ன பிற விஷ ஜந்துக்கள், இதே போன்று புழு பூச்சிகள், இவைகளுடைய தீங்குகள் அனைத்தையும் விட்டும் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கிறான் என்று உமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய நபிமொழி ஜாமிஉ திர்மிதியிலே பதிவாகியிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு பாதுகாப்பை பெற்றுத் தருவதற்காக ஆரோக்கியமான வழிகளாக, இலகுவான வழிகளாக எதையெல்லாம் கூறி தந்திருக்கிறார்களோ அதையெல்லாம் தேடி கண்டுபிடித்து அவைகளை பயன்படுத்தி இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றி பெறக்கூடிய நல்ல மக்களாக நம்மையும் உலக முஸ்லிம்களையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. சுப்ஹானல்லாஹ்.